பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் தெய்வம் பலிபீடத்திற்கு வரும் அடுத்த மூன்று ஆண்டுகள் தெய்வம் கொடிமரத்திற்கு வரும் அடுத்த மூன்று ஆண்டுகள் தெய்வம் கலசத்திற்கு செல்லும் அப்படி கலசத்துக்கு சென்ற தெய்வத்தை மீண்டும் கருவறையில் அமர்த்துவதற்காகத்தான் நாலு மூணு பன்னெண்டு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கும்பாபிஷேகம் தெரிஞ்சுக்கணும் எத்தனாவது நாள் நம்ம பண்றோம் நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டலாபிசேம் பண்றோம் ஏன் நாற்பத்தி எட்டாவது நாள் பண்ணணும்னா மொத்த ராசிகள் எத்தனை பனிரெண்டு ராசிகள் மொத்த நட்சத்திரம் எத்தனை இருபத்தி ஏழு நட்சத்திரம் பனிரெண்டு ராசிகளையும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் கூட்டுங்க பனிரெண்டு இருபத்தி ஏழு முப்பத்தி ஒன்பது வரும் ஏமா மொத்த கிரகங்கள் எத்தனை பத்து இல்ல ஒன்பது கிரகம் தான் போயிடாத ஒன்பது கிரகம் இந்த இருபத்தி ஏழு ஒன்பது இது மூணையும் எட்டாவது நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டலா விஷயம் பண்ணும் போது நூத்தி எட்டு மந்திரங்கள் ஓதணும் இப்ப நூத்தி எட்டு மந்திரங்கள் ஏன் ஓதணும் மொத்தம் தமிழ் ஆண்டுகள் அறுபது இது என்ன தமிழ் ஆண்டு குரோதி வருடம் அப்ப மொத்தம் தமிழ் ஆண்டுகள் அறுபது இந்த அறுபதை நாற்பத்தி எட்டு சேர்த்தோம்னா நூத்தி எட்டு வரும் அதனாலதான் நூத்தி எட்டு மந்திரங்கள் ஓதுறோம் அதுலேயும் சிறப்பா ஸ்ரீ மங்கள கணபதி விநாயக பெருமானுக்கு கும்பாபிசை விழா எடுக்கிறாங்க எப்படி முருகப்பெருமானுக்கு அறுவடை வீடுகள் உண்டோ அது போல விநாயகப் பெருமானுக்கும் அறுபடை வீடுகள் உண்டு முருகப்பெருமா அண்ணன் தம்பி முருகனுக்கு அறுபடை வீடுனா விநாயக பெருமானுக்கு அறுபடை வீடு நம்ம எப்படி நாலு ஏக்கர் சொத்து வச்சிருந்தோம்னா மூத்த பிள்ளைக்கு ரெண்டு ஏக்கர்னா சின்ன பிள்ளைக்கு ரெண்டு ஏக்கரை கொடுக்குறோம்ல அது மாதிரி முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுனா விநாயகப் பெருமானுக்கு அறுவடை வீடுகள் உண்டு விநாயகப் பெருமானுக்கு அறுவடை வீடுகள் எங்க இருக்கு நம்ம பொதுவாக எல்லா இடத்துக்கும் போயிருப்போம் ஆனா இதுதான் விநாயகப் பெருமானுடைய படை வீடா என்பதை நம்ம அறியாமல் இருந்திருப்போம் முதல் படை வீடு விநாயகப் பெருமானுக்கு எங்க இருக்கு திருவண்ணாமலை நம்ம அடிக்கடி போயிருப்போம் திருவண்ணாம திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அல்லல்பூம் விநாயகர் தான் விநாயகப் பெருமானுடைய முதல் படை வீடு இரண்டாவது படை வீடு எங்க இருக்கு எல்லா பிள்ளையாரை விடையும் வித்தியாசமா இருக்கக்கூடிய இடம் தான் விநாயகப் இரண்டாவது படை வீடு இரண்டாவது படை வீடு ஏ இருக்கு என்ன விநாயகப் பெருமானுக்கு அப்படி என்ன வித்தியாசம் இங்க எல்லா விநாயகப் பெருமானையும் நம்ம போய் பார்க்கணும்னா மூணு படி மேலே ஏறி பார்ப்போம் ஒரு படி மேலே ஏறி பார்ப்போம் உயரத்தில் இருப்பார் எல்லா பிள்ளையாரை விட விருத்தாச்சலத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு என்ன ஒரு சிறப்புன்னா விருத்தாச்சலத்தில் இருக்கக்கூடிய விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்துல ஆழத்து பிள்ளையார் என்னங்க எந்த பிள்ளையாருக்கு அந்த பிள்ளையாருக்கு வித்தியாசம்னா இந்த ஆழத்து பார்க்கணும்னா பதினெட்டு படி கீழே இறங்கி போய்தான் பார்க்கணும் அதான் ஆழத்து பிள்ளையார் விநாயக பெருமானுடைய இரண்டாவது படைவீடு அப்ப மூன்றாவது படை வீடு எங்க இருக்கு திருக்கடூரில் இருக்கக்கூடிய வாரணா பிள்ளையார் தான் விநாயகப் பெருமானுடைய மூன்றாவது படைவீடு அப்ப நான்காவது படை வீடு நம்ம அடிக்கடி மதுரை போவோம் மதுரை போனோம்னா மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போவோம் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகும்போது அந்த மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு முன்பாக இருக்கக்கூடிய சித்தி விநாயகர் தான் விநாயகப்பெருமாவுடைய நான்காவது படை வீடு ஐந்தாவது படை வீடு எங்க இருக்குன்னா நம்ம அடிக்கடி செல்லக்கூடிய பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் தான் விநாயகப் பெருமாவுடைய ஐந்தாவது படை வீடு அப்ப ஆறாவது படை எங்க இருக்கு திருநாரையூரில் இருக்கக்கூடிய திருநாரையூரில் இருக்கக்கூடிய பொன்னா பிள்ளையார் தான் விநாயக பெருமானுடைய ஆறாவது படைவீடு என்ன விநாயக பெருமானுக்கு கும்பாவசியம் பண்றோம் அப்போ விநாயக பெருமான பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்ப நாங்க அப்படின்னு நினைக்காதீங்க அதை நாங்க பட்டிமன்ற சம்பந்தமா பேச வேண்டியது இருக்கு முதல்ல ரெண்டு வார்த்தை படுத்தாலும் சொல்லுவோம் நல்ல தலைப்பு கொடுத்திருக்காங்க ஒரு குடும்பத்தின் உயர்வுக்கு மகிழ்ச்சிக்கு தூணாக இருக்கக்கூடியது தாயா கட்டிய மனைவியா நம்மளை கட்டிக்கிட்டு நம்ம சந்தோஷமா தாயால சந்தோஷமா இருக்கமான பெருமக்கள் பேச வந்திருக்காங்க தமிழ்நாட்டில மிகப்பெரிய அறிஞர் பெருமக்கள் கொண்டாந்து அந்த அம்மாவுக்குள்ள ஒரு தடவை அறிவு கூட வந்து காது வழியை வழிய ஆரம்பிச்சிருச்சு அந்த அளவுக்கு அறிவான ஆட்கள் அதுல ஒரு மாணவியும் பேச வந்திருக்கிறார் நாலு நாள் ரெண்டு ரெண்டு நாலு பேர் அப்ப வாழ்க்கை எப்படி இருக்கு ஆனா ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு ஒரு பாட்டுல சொன்னான் அழகா சொன்னான் சொட்டு தேனை போார்த்தைகள் வார்த்தைகள்

கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க ஒரு காலத்துல பைக்ல வர்றவன் கோயில் கோபுரத்தை பார்த்தா பைக்கை நிப்பாட்டிட்டு கையெடுத்து கும்பிட்டான் தான் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் இன்னைக்கு அப்படி கிடையாது ஒத்த கையில பைக்க ஓட்டிக்கிட்டு ஒத்த கையில மாரியம்மா சூடுற மாரியம்மா நான் அவசரமா நாமக்கல் போய்கிட்டு இருக்கேன் இவர் போய் ஒரு ரூபாய் உண்டியல் ஓட்டா லேட் ஆயிருமா ஒரு ரூபாய் சுண்டி விடுறாரு மாரியம்மா டேக்கி மாரியம்மா ரிட்டர்ன்ல ஒரு சுண்டு சுண்டு அண்ணன் பைப்பாசி மல்லாக்க படுத்து கிடக்கிற நெத்தியில போய் ஒரு ரூபாய் விட்டுது தெய்வத்தை தெய்வமாக பார்க்க வேண்டும் நம்ம தெய்வத்துக்கு என்ன செய்யறோமோ தெய்வம் நம்மளுக்கு எல்லாம் செய்யும் சிலர்லாம் என்ன பண்ணுவோம் கோயில் போய் பத்து ரூபாய் உண்டியல் போட்டு பத்து லட்ச ரூபாய்க்கு கோரிக்கை வைக்கிறான் எனக்கு பொண்ணு ரெடி ஆகணும் எனக்கு கல்யாணம் ஆகணும் குழந்தை பிறக்கணும் இவ்வளவு வேண்டுதல்லாம் ஒரே பத்து ரூபாயில வைக்கலாமா ஒரு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் வச்சுக்கிட்டு வேண்டுதல் வைக்கலாம் பத்து ரூபாய் பத்து லட்ச ரூபாய்க்கு ஓடிக்க வைக்கலாமா எங்க ஊர்ல ஒரு அம்மா நேற்று எடு மா கை கையெடுத்து கும்பிடுது என் மகளுக்கு குழந்தை பிறக்கணும் என் மகளுக்கு குழந்தை பிறக்கணும் என் மகளுக்கு பிறக்கணும் போட்டது உண்டியில் ஒரு தான் என் மகளுக்கு குழந்தை பிறக்கணும் போய் விட்டே ஒண்ணும் குழந்தையே பிறக்காது ஏசா அப்படி சொல்லி அப்படினு முதல்ல மருமை வெளிநாட்டுல இருக்காரு அவரை விசா போட்டு வர சொல்லு அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கணும்னு குழந்தை மறுமையை வெளிநாட்டு வச்சுட்டு எப்படி பிறக்கும் வாழ்க்கையில அது மாதிரி தேடல்கள் நிறைய இருக்கும் தேடல் தேடித்தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம் ஒரு நல்ல விழாவை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க இதில் தாய்தான் என்று அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி புகழ் கலைஞர் தொலைக்காட்சியுடைய தில்லி முழு புகழ் ஜெயா தொலைக்காட்சியுடைய காமெடி கிளப் புகழ் பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வளம் கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டிருக்கக்கூடிய சமீபத்திலே வெளிவந்திருக்கக்கூடிய கவுண்டமலயம் என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலமாக திரைப்பட நடிகராக மக்கள் மனதை கொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை

அந்த ஒளிவட்டம் தெரியுது கொஞ்ச நேரத்துல தெரியும் ஒளிவட்டம் எப்படி இருக்குங்கிறது இன்னைக்கெல்லாம் பேசும்போது விழாக்குள்ள வெடி போடல அப்புறம் இப்படி மாப்பிள்ளையே வெட்டியை போட்டு ஆரம்பிச்சு வச்சான் பாருங்க அன்னைக்கு அவ்வளவு சிறப்பானால் அந்த அளவுக்கு எங்கு சென்றாலும் தனக்குற ஒரு முத்திரை வைத்து வரக்கூடிய அருமை மாப்பிள்ளை மஞ்சுநாத நபர்கள் அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் சேலம் வைசியா கல்லூரியில கணிப்பொறியல் துறை தலைவராக ஏறக்குறைய பதினெட்டு ஆண்டு காலம் பணியாற்றி தன்னுடைய திறமையின் காரணமாக மாலத்தீவில் இருக்கூடிய ஒரு கல்லூரியிலே பேராசிரியராக பணியாற்றி தற்சமயம் விடுமுறைக்கு வந்திருக்கக்கூடிய கணிப்பீறியல் துறையிலே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி பேராசிரியர் டாக்டர் அபு அவர்கள் வந்திருக்காங்க நல்ல கைதற்ற கொடுக்கிறார் நீ எப்பரா உருப்படுவேன் ஒரு பேராசிரியர் நான் அறிமுகப்படுத்தின சொப்பன சுந்தரி பாட்டு போடுறோம் ஐயா சுந்தரி யார் வச்சுக்கா அது இந்த காரை யார் வச்சுக்கா பெட்ரோல் யார் நான் போடுறது பேட்டரி வண்டியா இருந்தா கூட சார்ஜ் யார் போடுறது திருவங்கணம் வந்து போடுவாரு அப்புறம் சார்ஜ் எனக்கு என்ன போடுவார் சார்ஜ் போட மாட்டான் இல்லை இல்லை தாரம் தான் என்ற அணிக்கு தலைமையிட்டு வந்திருக்க கூடியவர் அவனுக்கு ஆந்திராக்காரன் தனிந்தர மாட்டான் கர்நாடகாரன் தனிந்தர மாட்டான் கேரளாக்காரன் தனிந்தர மாட்டான் எப்ப போனாலும் தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான் ஆப்பா வேணுமா வேணுமா எல்லாம் கொடுக்கறான் பாண்டிச்சேரியிலிருந்து இருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியில் ஒரு கலக்கு கலக்கொண்டு வரக்கூடிய பெண்கள் தினத்தன்று ராஜ் தொலைக்காட்சியில் பேசி மிகப்பெரிய ரசிகர் வட்டத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய எங்களுடைய பட்டிமன்ற யூடியூப் சேனலில் இதற்குரிய அறுபது லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க நல்ல ஒரு பயன்படுத்த ஒரு கோ புருஷன் கேன் இன்ஸ்பெக்டா தான் வாட்டர் கண்டர் பிள்ளை அது பூரா இன்ஸ்பெக்ட் பண்றவன் தண்ணி பாட்டில கூட சுற்றிடுறா என்றால் அவருக்கு இணையமாக பேச வந்திருக்கக்கூடியவர் பன்னெண்டு காலமாக இந்த பட்டமன்ற துறையிலே மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டிருக்கக்கூடியவர் அவருடைய பழைய பாடல் அவ்வளவு தத்துவமா இருக்கும் பழைய படத்துல நடிச்ச நடிகர் எல்லாம் செத்துட்டாங்க பழைய படத்தை எடுத்த இயக்குநர்களும் இப்ப இல்ல போய் சேர்ந்துட்டாங்க பழைய படத்துக்கு இசையமைச்சவங்களும் இப்ப யாரும் இல்ல இப்பொழுது உசிரோடு இருந்து கொண்டிருப்பவர் இவர் ஒருவர் தான் விரைவில் அவருடைய பாடல் வெளிவர் அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா சென்னையில ஒரு தனியார் பள்ளியில மியூசிக் டீச்சரா இருக்காங்க இசை ஆசிரியை இசை சொல்லிக் கொடுக்கிறது பிள்ளைகளுக்கு வேலை கொரோனா காலத்துல அந்த அம்மாவுக்கு அந்த ஸ்கூல்ல சம்பளம் கொடுக்கல நம்ம மஞ்சநாதம் தான் நம்ம டீம்ல இப்படி சம்பளம் இல்லாம பரவி சித்தனமா தெரியுதேன்னு திருப்பூர்ல ஒரு பெரிய பணியன் கம்பெனி இருநூறு கோடி சொத்து உள்ள பணியன் கம்பெனியில இந்த அம்மாவை மேனேஜரா சேர்த்து விட்டாங்க ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒன்றரை ஆண்டுகள் இந்த கம்பெனிய மேனேஜரா நிர்வாகம் பண்ணி இப்ப கம்பெனியை மூடிட்டேங்க அவ்வளவு ராஜியான அந்த ஓனர் அடுத்த கம்பெனில போய் பணியனுக்கு பிசிறு வெட்டிக்கிட்டு பாருங்க இந்த அம்மா தீபாவளிக்கு பட்டிமன்ற திருப்பூர் போயிருக்கு பசு புசுப்பா மேம்பாலத்துல ஏறி இருக்கு இந்த அம்மா மேல ஏறிலே சன்னனை தொடர்ந்து போதற்கு இருநூறு கோடி உள்ள ஓனர் பத்து பனியினு தோல்லே போட்டு ஒத்து தெரிஞ்சிருக்காங்க ஓனர் அப்படின்னு இங்கேயும் வந்துட்டு என் தையன் வேண்டி ஷர்ட் எல்லாம் கழிப்பிட்டு ஓனவன் தான் நாமக்கல்ல ஒலிப்பணியில் வளாத்துக்கிறதுக்கார அவர் எவ்வளவு ஓனர் அப்படி உள்ளாலு இந்த கம்பெனிக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆகுது மஞ்சுநாத் தான் ஓனர் என்ன ஆக போறானோ எந்த பிரச்சனை சுத்த அதனால அவருனாலும் சரிப்பான் எனக்கு என்ன பத்திரி சென்னை ராணி குமார் அவர்கள் வந்திருக்காங்க நல்ல அவர் கைது

அதிலே இல்லாமல் சுத்திக்கிட்டு இது எல்லாம் சிறப்பு அழைப்பாளராக இன்று பேச வந்திருக்கக்கூடியவர் இளம் வயதிலேயே ஒரு துடிப்போடு பேசக்கூடிய ஒரு ஆர்வத்தோடு பேசக்கூடிய இன்றைய இளம் பிள்ளைகளின் ஒரு முன்னெடுப்பாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு பெண் பிள்ளை அருமையாக பேசக்கூடிய ஆர்வத்தோடு பேசக்கூடிய ஒரு எக்ஸ்பிரஸ் ஸ்பீடில் பேசக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மகள் சின்ன பொண்ணு நம்ம ஊருக்கு பேச வந்திருக்காங்க நந்தினி அவர்கள் வந்திருக்காங்க நாங்க ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம் இந்த பிள்ளை சேலை கட்டி இருக்குன்னு நினைக்காதீங்க அதை கட்டுறதுக்கு ஒன்றரை மணி நேரமா கட்டி விட்டுருக்காங்க வீட்டுல சுடியாறு போட்ட பிள்ளை சேலையை கட்டு கட்டுன்னு சொல்லி அது சேலை வாங்கி கட்டி வந்து பாவான் ரொம்ப சிரமப்பட்டு அதனால அது ஸ்பீடா பேசும் கொஞ்சம் கவனமா வந்துட்டு பேச இந்த இளம் பிள்ளைகள் இந்த இளம் வயசுல பேசுறது எல்லாருக்கும் ஒரு முன் உதாரணமா இருக்கணும் நம்மளுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடிய இசை ஜாம்பவான் இசை சித்தர் இசை கிரீடம் ஏற்றி இருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி மிகப்பெரிய சாய் மெலடிஸ் என்று இசை குழுமத்தையே உருவாக்கி இருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி நல்ல பையன் உமானாத் அவர்கள் அவருடைய இசை சித்தர் இசை ஞானம் அருமை தம்பி திருவெங்களுடைய அந்த குருவை வணங்கி விட்டு வரக்கூடிய அருமை தம்பி

பொறுப்பு வேண்டும் என்பதற்காக அங்கே செல்போன விட்டுட்டு வந்துருவார் திருப்பி மறுநாள் பத்தி எடுத்துட்டு பையன் அருமை தம்பி திருப்பதி அவர்கள் எங்களை படம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நாலு கேமரா இருக்கு ஒரு கேமராவே ஒழுங்கா வைக்க மாட்டாங்க இதுல நாலு கேமரா எங்களை படம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டதாரி யூடியூப் சேனலுடைய நிறுவன தலைவர் பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை சின்ன வெங்காயம் கிருஷ்ணா அவர்களுக்கும் ஆ மஞ்சுநாதன் யூடியூப் சேனல் அடிக்க நிறுவன தலைவர் மகேஷ் புலையாங்கோ அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களின் நண்டிகள்னு சொல்லி அருமையான ஆடியோ சிஸ்டண்ணே ஆடியோ பேர் என்னண்ண என்ன செல்வ மலை உங்கள் பேர் என்ன ஆடியோ பேர் அண்ண உங்கள் பேர் தான் ஆடியோ கொடுத்திருக்கானே நீங்க தான் ஓனராண்ணே பரவாயில்லண்ண காசு மிச்சம் யார யார் போட்டு ஆப்ரேட்டர் போட்டு ஆப்ரேட் பண்ணுறது நம்மளே ஆப்ரேட் பண்ணிவிட்டு பெட்டி வச்சுட்டு தான் மாட்ட வீட்டுக்கு போயிடும் அப்படி இல்லை உண்மையிலே அந்த உடை அடிக்கா இருக்கும் போது நினைச்சேன் உண்மையிலே உழைக்கக்கூடிய ஒரு மனிதன் அப்படிதான் இருக்கணும் சிலர்லாம் ஒரு உரம் உட்காந்து எதையுமே திருகவிடலு போச்சாத ஸ்பீக்கர் போயிடும் போயிடும் இன்ஜினியர் ஆன் பண்ணாத டீசல் போயிடும் இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தான் அப்படி இல்லாம நல்லா ரசிச்சு வைக்கிறீங்க ஆனா போன் அங்க இருக்க உங்களுக்கு பேசிக்கிட்டு அதை பண்ணுங்கப்பா இதான் பண்ணுங்கப்பா அப்படித்தான் இருக்கணும்னு உண்மையிலே அருமையா இருக்கணும் இப்படிதான் மிகப்பெரிய மகிழ்ச்சி இப்பொழுது முதல் விவாதத்தை தொடங்குவதற்காக விஜய் டிவி கலக்கப்போகுது புகழ் சன் டிவி புகழ் கலைஞர் தொலைக்காட்சியோட சின்ன புகழ் உலக புகழ் பெற்றிருக்கக்கூடிய அரசு அரும மாப்பிள்ளை மஞ்சுநாதன் அவர்களுக்கு முன்பாக பேராசிரியர் அபு அவர்கள் பேசுவார்கள்